அவங்க lottery நடத்துகிறாங்க, kanja விற்கிறாங்க, இது எல்லாமே போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணார். அதுதான் பண்ணியிருக்காரு. அது பண்ணதில் தான் இவருக்கு இவ்வளோ பிரச்சனையுமே. அதை இன்ஃபார்ம் பண்ணி அந்த மனுஷன் எல்லாத்தையும் அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு தான் நினைச்சானே தவிர யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணதில்லை. ஏரியாவில் நீங்களே விசாரிச்சு பாருங்க.
kanja சொல்றீங்கல்ல, kanja அது ரொம்ப தலைவிரிச்சு ஆடுதுங்க.
சதீஷ்குமார்
சின்ன சின்ன பசங்க எல்லாமே விற்கிறானுங்க.
சின்ன சின்ன பசங்கள்லாம் விற்கிறாருங்க.
அந்த வீதிக்கு police கட்டாயம் police பாதுகாப்பு வேணும்.
ஆல்ரெடி வந்து police ஃபோர்ஸ் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது.
போலீஸ்காரங்களை போட்டுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்க மேல நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க வந்து என்ன அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு அவங்க பார்த்து செய்யணும்.
என்னங்க சார்,
எங்களுக்கு வந்து சதீஷை வந்து அரெஸ்ட் பண்ணணும். பண்ணுனா நாங்க வாங்கிட்டு போவோம். அவங்க வந்து பேருக்காக வேற 3 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறோங்கிறாங்க. அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். இது என்ன ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய சாவா?
ஆள் கூலிப்படை வச்சு ஏவி இருக்காங்க சார். அதுதான் உண்மை.
ஒரு சாதாரண ஒரு மண்டல தலைவருங்கும் போது அவருக்கு கிடைச்ச நியாயம் இதுதாங்களா?
ஆள் கூலிப்படை வச்சு ஏவி இருக்காங்க. அவங்க இது ரொம்ப நாளாவே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி என்ன ஏதுன்ட்டு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. திடீர்னு நடந்துருச்சு. எங்களால் எதுவுமே யாராலையுமே பண்ண முடியல. எல்லா வீட்டு கதவும் அட் டைம்ல சாத்தி, எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி, ஸ்ட்ரீட் லைட் முதற்கொண்டு ஆஃப் பண்ணி, எல்லாருமே ஒரு எத்தனை பேர் சேர்ந்து பண்ணாங்க எதுவுமே யாருக்குமே தெரியாது. யாரோ ஒருத்தர் கதவு திறந்திருந்தா கூட அந்த மனுஷன் தப்பிச்சிருப்பார். அந்த தெருவுக்காக ஓடி ஓடி செஞ்சாரு ஊருக்கே. யாரோ ஒருத்தர் கதவு திறந்திருந்தா பக்கல் ஒரு பொதுமக்கள் கூட யாருமே ஹெல்ப் பண்ணாம போயிட்டாங்க.
கதவு எல்லாம் லாக் ஆயிருந்ததுங்க. எல்லாமே லைட் 1 hour வந்து அந்த நம்ம இறந்தவர் பக்கத்துல 1 மணி நேரமா எந்த வீட்டு லைட் எல்லாத்துக்கிட்டையும் சத்தம் போட்டு லைட்டு போடுங்க லைட் போடுங்கன்னு கேட்டு கூட யாருமே போடலைங்க. சாதாரண மரணம் இல்லை.
சாதாரண கவுன்சிலர் சார் இந்த அளவுக்கு செய்யலாமா?
இப்படி ஒரு வெட்டி கொலை பண்ணுவாங்களான்னு அவருடைய நீங்க வந்து அவருடைய இதை பார்த்திருந்தீங்கன்னா கர்ண கொடூரமா இருந்திருக்கும்.
ஒரு பேச்சுவாக்கில் செய்யலாம்.
இப்படி ஒரு இதை வந்து கட்டாயம் இன்னொருத்தவங்களுக்கு நடக்க.